ஹாய், ஹலோ, வணக்கம் விவாஸ். நம்ம வந்து இன்றைக்கி கருவேப்பிலை சாதம் செய்ய போகிறோம். கருவேப்பிலை சாதத்துக்கு தேவையானது வந்து இது பாருங்க, ஒரு 6 மிளகா போட்டு வறுத்துக்கினேன். இப்போ கருவேப்பிலை போட்டு வறுக்கிறேன். இன்றைக்கி குயிக் லஞ்ச் பாக்ஸ் சீரீஸில் வந்து நம்ம கருவேப்பிலை சாதம் பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து நான் வந்து கருவேப்பிலையும் காஞ்ச மிளகாவும் வறுக்கிறேன். பாருங்கள், இதோட கொஞ்சோண்டு புளி போட்டு வறுக்கிறேன். கருவேப்பிலை வாங்கினோன்னா நல்லா அலசிட்டு அதை வந்து உருவி ஒரு துணியில் போட்டு காய வச்சுடுங்க. நாளைக்கு செய்கிறேன்னா இன்றைக்கே கழுவி காய வச்சிட்டிங்கன்னா அந்த ஈரம்லாம் இழுத்துக்கும். அப்போ நீங்கள் வறுக்கிறதுக்கு உங்களுக்கு நல்லாயிருக்கும். நல்லா இதை பாருங்க, சத்தம் கேட்கும், இது மாதிரி மொட மொடன்னு. அது வரைக்கும் வறுத்துக்கோங்க. கருவேப்பிலையை நம்ம வறுத்துட்டோம். இது ஆறட்டும். அதுக்கப்புறம் நம்ம வந்து தாளிச்சிக்கலாம். இதுக்கு நல்லெண்ணெய் தான் ஊற்றணும். கடுகு, கருவேப்பிலை, காஞ்ச மிளகாய். இப்போ நம்ம வறுத்து வச்சது வந்து கருவேப்பிலை, காஞ்ச மிளகா ஆறிச்சு. அதோட கூட புளி வச்சு பவுடர் பருப்பு உளுந்து போட்டேன். இதுலேயே வேர்க்கடலை போடுறேன். பெருங்காயம் போடுறேன். அரைச்சிட்டோம், பவுடர் ஆக்கிட்டோம். இது வந்து செவந்து போச்சு. இப்போ நம்ம இதை போடுறோம். போட்டுட்டு இந்த டிஷ்ஷுக்கு தேவையான உப்பு போடுறோம். இது நீங்கள் தாளிக்கும் போது இதோட வாசனை வந்து எல்லாரையும் வீட்டுக்கு வர வச்சிடும். அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க கூட வந்துடுவாங்க, என்ன செய்கிறீங்கன்ட்டு. அந்த அளவுக்கு வாசனை சூப்பராக இருக்கும். இது இந்த பெருங்காயம், கருவேப்பிலை, காஞ்ச மிளகா, இந்த வாசனையெல்லாம் சேர்த்து வரும்போது அது சூப்பராக இருக்கும். அந்த நல்லெண்ணெய் வாசனைக்கு பார்க்கும்போதே நம்மளுக்கு சாப்பிடணும் போல் இருக்கும். இது பாருங்க, ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ நம்ம வந்து சாப்பாடு போட்டு கிண்ட போகிறோம். இது சாதம் வடிச்சதை எண்ணெய் ஊற்றி ஆற வச்சுட்டேன். இப்போ இதை வந்து இதில் போட்டு நம்ம கிண்ட போகிறோம். நீங்கள் எப்போவுமே இது மாதிரி கிண்டுற சாதத்துக்கு வந்து நீங்கள் சாதம் வடித்த உடனே ஒரு தட்டில் கொட்டி 2 ஸ்பூன் எண்ணெயை ஊற்றி ஆற வச்சிடுங்க. அப்போ தான் அது ஒன்று ஒன்று ஒட்டாமல் பொல பொலன்னு வரும். எந்த சாதம் கிண்டுறதா இருந்தாலும் அது மாதிரி செய்யுங்க. கருவேப்பிலை சாதம் ரெடி ஆயிடுச்சு. கருவேப்பிலை சாதம் ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு தொட்டுக்கிறதுக்கு வந்து அப்பளம் ரெடி ஆகி பொரிச்சிட்டோம். இப்போ நம்ம வந்து டிஃபன் பாக்ஸில் கட்ட போகிறோம். Lunch box ready.